படித்ததில் பிடித்த கதை ஒரு குட்டி கதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஊர்மிளா அப்படிங்கிற ஒரு கதை. நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தாலும் சரி, அல்லது இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வரீங்க அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய கதை வீடியோக்கள் எல்லாமே உடனே ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வந்துடும். நீங்கள் அதை கேட்க முடியும். ஓகேவா? ரொம்ப செலக்டடாக, சூஸியாக, நல்ல கருத்து உள்ளக்கூடிய பொழுதுபோக்கான இது மாதிரியான பலதரப்பட்ட கதைகள் தான் நம்ம சேனல்லேருந்து கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். அது மாதிரியான கதைகள் தான் வந்துகிட்டு இருக்கு. சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த கதை எண்டு வரைக்கும் பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படி உங்கள் கமெண்ட்ஸையும் சொல்லுங்கள். ஓகேவா? ஊர்மிளா அப்படிங்கிறது யாருன்னு தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ மிஸ்ஸஸ் ஊர்மிளா லக்ஷ்மணன், அதாவது ஸ்ரீராமருடைய தம்பி லக்ஷ்மணுடைய மனைவி தான் வந்து ஊர்மிளா. அவங்கள பற்றின ஒரு குட்டி கதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ராமாயணத்தில் உண்மையில் மறைக்கப்பட்ட கதாநாயகி யார் என்றால் லக்ஷ்மணன் மனைவி ஊர்மிளா தான். ஏனெனில் கணவன் லக்ஷ்மணன் ராமனுடன் காட்டுக்கு சென்றவுடன் 14 வருடங்கள் தன் வாழ்க்கையை தியாகம் செய்தவள். வால்மீகி, கம்பர் இருவரும் இந்த கதாபாத்திரத்தை இருட்டடிப்பு செய்துவிட்டனர் என்றுதான் தோன்றுகிறது. ஜனக மகாராஜானின் தத்து மகள்தான் சீதை. ஆனால் ஜனகரின் உண்மையான மகள் ஊர்மிளா. ஜனகரின் தம்பி குஜஸ்வஜாவின் மகள் மாண்டவி. இவள் பரதனை மணந்தவள். இன்னொரு மகள் ஸ்ருதகீர்த்தி, அவள் சத்ருகனை மணந்தவள். இந்த 4 சகோதரிகளும் புகுந்த வீட்டில் மகிழ்ச்சியாக இல்லை. இதற்குத்தான் ஒரே வீட்டில் அக்கா தங்கையை திருமணம் செய்து தருவதற்கு அந்த காலத்தில் மிகவும் தயங்குவார்கள். மேலும் லக்ஷ்மணனின் மனைவி ஊர்மிளா உண்மையில் மறைக்கப்பட்ட கதாநாயகி மட்டுமல்லாது கணவனின் 14 கால தூக்கத்தையும் தானே வாங்கிக் கொண்டு கணவனுக்காகவே வாழ்ந்தவள். காட்டில் ராமனும் சீதையும் குடிலில் உறங்கிக் கொண்டிருந்த போது குடிலுக்கு வெளியே லக்ஷ்மணன் உறங்காமல் காவல் காத்து கொண்டிருப்பான். அப்போது நித்ரா தேவி லக்ஷ்மணனை உறங்க வைக்க முடியாமல் மிகவும் திணறுவாள். அவள் லக்ஷ்மணனிடம் சொல்கிறாள், இதோ பார் லக்ஷ்மணா, நீ இப்படி உறங்காமல் இருக்கவே முடியாது. நான் உன்னை விட்டு விலக வேண்டுமானால் நீ உன் தூக்கத்தை வேறொரு நபரிடம் பகிர்ந்து கொள், உன்னை விட்டு விடுகிறேன் என்கிறாள். உடனே லக்ஷ்மணன், நீ என் மனைவி ஊர்மிளாவிடம் சென்று நான் கூறியதாய் என் தூக்கத்தையும் அவளையே எடுத்துக்கொள்ளச் சொல், நிச்சயம் அவள் ஒப்புக்கொள்வாள் என்கிறான். நித்திரா தேவியும் அப்படியே ஊர்மிளாவிடம் சென்று விஷயத்தை கூற அவளும் கணவனின் நிலைமையை புரிந்து கொண்டு அவன் தூக்கத்தையும் தானே வாங்கிக் கொண்டு அந்த 14 வருடங்களில் பெரும் பகுதியை தூங்கியே கழித்தாள்.
அவள் அப்படி செய்ததன் காரணமாகத்தான் லக்ஷ்மணனால் ராவணன் மகன் இந்திரஜித்தை கண்ணுக்கு புலப்படாமல் போர் புரிகின்ற அவனை கொல்ல முடிந்தது. அது எப்படி என்றால், இந்திரஜித்தை கொல்ல வேண்டுமானால் ஒருவன் 14 ஆண்டுகள் தூங்காமல் கண் விழித்திருக்க வேண்டும் என்று ஒரு தெய்வ நிபந்தனை இருந்து வந்தது. ஊர்மிளா கணவனின் தூக்கத்தை வாங்கிக் கொண்டதால் தான் அது சாத்தியமாயிற்று. ஊர்மிளாவின் உதவி என்பது நம்முடைய மூதாதையர்களின் கண்ணுக்கு தெரியாத உதவியை போன்றது. அது வெளி உலகிற்கு தெரியாமலே போய்விடும் தன்மையை கொண்டது. அது மட்டுமல்ல, ராமனுடன் காட்டுக்கு போவதற்கு முன் ஊர்மிளாவை பார்க்க வருகிறான் லக்ஷ்மணன். அந்த சமயத்தில், அதாவது அயோத்தி நகரமே சோகத்தில் மூழ்கி இருக்கும்போது, ஊர்மிளா தன்னை நன்கு சீவி முடித்து சிங்காரித்து எல்லா அணிகலன்களையும் அணிந்து பஞ்சனையில் ஒய்யாரமாக உட்கார்ந்திருப்பதைக் கண்டு கடும் கோபம் கொள்கிறான் லக்ஷ்மணன். மேலும் அரச போகங்களை ஆண்டு அனுபவிக்கத்தான் லக்ஷ்மணனை அவள் மணந்து கொண்டதாகவும், எனவே லக்ஷ்மணன் ராமனுடன் காட்டுக்கு போகக்கூடாது என்றும் பிடிவாதம் பிடிக்கிறாள் ஊர்மிளா. வெறுப்பின் உச்சத்திற்கு சென்றுவிட்ட லக்ஷ்மணன் சற்று அவன்தான் சற்று கோபம் உடையவனாயிற்றே, அவளை கடுமையாக ஏசிவிட்டு அவ்விடத்தை விட்டு விலகுகிறான். லக்ஷ்மணன் சென்ற அடுத்த கணமே ஊர்மிளா தேவி கேவி கேவி அழுகிறாள். அதாவது லக்ஷ்மணன் தன்னை முழுக்க முழுக்க வெறுக்க வேண்டும் என்பதற்காகவே இப்படி ஒரு நாடகத்தை நடத்தி இருக்கிறாள். தன்னுடைய கணவன் ராமனுக்கு செய்ய வேண்டிய சேவைகளில் எந்தவித பங்கமும் வந்துவிடக்கூடாது, தன்னை பற்றிய ஆசாபாசங்கள் கிஞ்சித்தும் அவனது மனதில் இருக்கக்கூடாது என்ற உயர்ந்த எண்ணமே அவளது மனதில் மேலோங்கி இருந்தது. அதனாலேயே அவள் அப்படி நடந்து கொண்டாள். 14 ஆண்டுகள் கழிந்து ராமன் அயோத்தி வந்த பின் லக்ஷ்மணனின் உதாசீன போக்கை கண்டு சீதை அதை பற்றி ஊர்மிளாவிடம் விசாரிக்கிறாள். முதலில் அவள் எதையும் கூற மறுக்கிறாள். ஒரு கட்டத்தில் கர்ப்பிணியான சீதையின் கண்ணீருக்கு இறங்கி உண்மையை விளக்குகிறாள் ஊர்மிளா. பிரமித்து போன சீதை தன்னை போன்ற 1000 சீதைகள் வந்தாலும் ஒரு ஊர்மிளாவுக்கு ஈடாகாது என்று உருகி போகிறாள். இந்த விஷயத்தை தன்னை தேரில் கொண்டு போய் காட்டில் விட வந்த லக்ஷ்மணனிடம் கூறுகிறாள் சீதை. நொறுங்கி போகிறான் லக்ஷ்மணன். தன்னை ராமன் கைவிட்டது போல ஊர்மிளாவை கைவிட்டு விடாதே என்று கேட்டுக்கொள்கிறாள் சீதை லக்ஷ்மணனை. ஊர்மிளாவை காண ஓடோடி வருகிறான் லக்ஷ்மணன். அவளை கண்ட அடுத்த கணமே அவள் தன் மனைவிதான் என்பதையும் மறந்து அவளது கால்களில் நெடுஞ்சான் கிடையாக விழுகிறான் லக்ஷ்மணன். இறுக பிடிக்கப்பட்ட அவளது பாதங்கள் லக்ஷ்மணனின் கண்ணீரால் நனைகிறது. இப்படி நம் வாழ்க்கையிலும் நமக்கு தெரியாமல் கூட சிலர் உதவி புரிந்திருப்பார்கள். அது கடைசி வரை தெரியாமலும் போகக்கூடும். ஊர்மிளா பற்றிய கதை முற்றும்.
இங்கே கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்கு பாருங்க. நமக்கு எப்படி ஒரு விஷயத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க மக்களுக்காக அப்படிங்கிறது வந்து இது மூலமா நல்லா நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி.